வணக்கம். வசியம், வசிய மருந்து, வசிய மை இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப சகஜமாக நிறைய இடங்கள்ல பேசப்படுற ஒரு விஷயமா இருக்குது. காதலன் காதலியை வசியம் பண்ணுறது, காதலி காதலனை வசியம் பண்ணுறது, தன்னை விரும்பாத ஒரு பெண்ணையோ ஆணையோ வசியம் பண்ணுவது, இந்த மாதிரி வேலைகளுக்கு ஒரு முறையற்ற வகையில் சில விஷயங்கள் வசிய மருந்து அப்படிங்கிற மாதிரி நிறைய இடங்கள்ல கிடச்சிக்கிட்டு இருக்கு. நிறைய நிறைய பேர் அதை வாங்கி பயன்படுத்துகிறாங்க. பட் அதில் கரெக்டான ஒரு ரிசல்ட் கிடைக்குதா அப்படின்னா அது இல்லை அப்படி தான் சொல்லணும். அது எத்தனை பேருக்கு அது கரெக்டான ரிசல்ட் கொடுக்குதுன்னு தெரியல. அதை நம்பி போய் ஏமாறுறாங்க நிறைய பேர். பட் இந்த வசியம் அப்படிங்கிறத எங்கே பயன்படுத்தணும் அப்படின்னா பிரிந்து போன உறவுகள் இடையே மட்டும்தான் பயன்படுத்தணுங்கிறது என்னுடைய கருத்து. ஏன் கணவன் வந்து மனைவி கிட்ட அன்பு இல்லாமல் வேற பிற பெண்களை தேடி போகிறது, குடும்பத்துக்கு ஏர்ன் பண்ணி கொடுக்காம விட்டுட்டு போகிறது. அதே மாதிரி மனைவி சில இடங்கள்ல சில பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா குடும்பத்தில் அட்டாச்மெண்ட் இல்லாமல் பிற ஆண்களால் ஈர்க்கப்பட்டு குடும்பத்தையும் பிள்ளைகளையும் விட்டுட்டு போயிடுறது. இல்லை அதீத கோபம், சண்டை போடுற குணங்களால் கணவனை பிரிஞ்சு அம்மா வீட்டில் போய் இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சில காரணங்களால் கணவன் மனைவிக்கு இடையில ஏற்படுற பிரிவுகளை சரி செய்வதற்குத்தான் இந்த வசிய மருந்தை நம்ம யூஸ் பண்ணணும். அந்த வசிய மை இது எல்லாமே, இந்த வசியம் சம்பந்தப்பட்ட எல்லாமே பிரிந்து போன உறவுகளை வசியம் செய்வதற்காக மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த வசியம் சொல்கிறோம். வசியம் அப்படின்னா என்ன அப்படின்னா வசியத்திற்காக இது எதுவுமே நம்மளா எதுவும் கிரியேட் பண்ணலைங்க. ஏன்னா ஆல்ரெடி எல்லாமே நமக்காக சித்தர்களும் ஞானிகளும் முனிவர்களும் இதெல்லாம் நமக்கு தேவைப்படும், வாழ்க்கையில் இதெல்லாம் தேவை அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை நமக்காக செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க, ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிருக்காங்க. மந்திரங்களை எழுதி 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 குமிச்சு வச்சுட்டு போயிருக்காங்க நமக்காக. வசிய மந்திரங்கள், ஆகர்ஷண மந்திரங்கள், வித்வேஷணங்கள், வேதனம், மாரணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு மந்திரங்கள் இருக்குது, எந்திரங்கள் இருக்குது. எல்லாத்தையும் அவங்க நமக்காக தயார் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. அதாவது மனிதனுடைய உடல்ல 4448 வகையான வியாதிகள் ஏற்படும், அதற்கான மூலிகைகள் இது இது இதை வச்சு இதை சரி பண்ணலாம், இதை வச்சு இதை ஈக்குவேட் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க வந்து எத்தனையோ காலங்களுக்கு முன்னாடியே நமக்காக எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. இப்போ அந்த மாதிரி அவங்க பண்ணி வச்சது எல்லாமே சித்தர்கள் நமக்காக விட்டு சென்ற எல்லாமே வந்து நன்மைக்காக மட்டும்தான். அதனாலதான் பார்த்தீங்கன்னா சில மூலிகைகளுக்கு வந்து சாபத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. எந்த மூலிகையுமே நம்ம வசிய மூலிகையும் சரி வேற எந்த மூலிகையுமே நம்ம எடுத்து அப்படியே எடுத்து வேறோட பிடுங்கி நம்ம யூஸ் பண்ண முடியாது. யூஸ் பண்ணினா அதுல அந்த சக்திகள் இருக்காது, அந்த மூலிகை வேலை செய்யாது. அதற்காகத்தான் அதுக்கு முறைப்படி காப்பு கட்டி அந்த சாப நிவர்த்தி கொடுத்து பூஜைகள் செய்து படையலிட்டு அப்படியே அந்த சித்தர்கள் சாபத்தை நீக்கி அப்படி அந்த மூலிகையை எடுத்து தான் நம்ம இந்த வசியத்துக்குன்னு இல்லை, எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் நம்ம அப்படி ஒரு முறைப்படி எடுத்து தான் இன்னைக்கு நம்ம வந்து எந்த விஷயமா இருந்தாலும் செயல்படுத்தணும். இப்போ அதனால தான் யார்கிட்டையும் கெட்டவங்க கையில இதெல்லாம் ரொம்ப சுலபமா போயிடக்கூடாது, கெட்டவங்க எடுத்து இதை யூஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் சில விஷயங்களை எல்லாம் சித்தர்கள் மறைபொருளாகவே வச்சிருந்தாங்க, மறைச்சு மறைச்சு வச்சிருந்தாங்க. பட் இன்னைக்கு எல்லாமே வெட்ட வெளிச்சமா, எல்லாமே தவறான விஷயங்களுக்கு பயன்படுற ஒரு விஷயமா போயிடுச்சு. இப்போ வசியம் அப்படிங்கும்போது இந்த வசியத்துக்கான இது எந்திரம், இது ஒரு சக்கரம். அந்த சக்கரத்தை போட்டு அதுல வசியத்துக்கான மூலிகைகளை வைத்து அதுல யாரை கணவனையோ அல்லது மனைவியோ யாரை யாரை வசியம் பண்ணணுமோ அந்த மாதிரி யாரை இப்போ வந்து தாய் தகப்பன் ஒரு காதல் திருமணம் கலப்பு திருமணம் பிள்ளைகள் பண்ணிடுச்சு அப்படின்னா பெத்தவங்க பிரிஞ்சிருப்பாங்க, கோச்சிக்கிட்டு தள்ளி வச்சிருவாங்க. இப்ப இந்த இடத்துல பிள்ளைகள் அதை செய்யலாம். இது வந்து என்ன செய்யறோம், இதை அனுமதிக்கிறோம் இந்த இடத்துல. ஏன்னா உறவு இணையணும் அப்படிங்கிறதுனால. அது மாதிரி பிள்ளை கோச்சிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற இடத்துல அந்த பிள்ளை மருமகள் பேர குழந்தைகள்லாம் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து பெத்தவங்க அதை செய்யலாம். இதை இங்கே அனுமதிக்கிறோம் நம்ம. இதுல அனுமதிக்க முடியாத ஒரே விஷயம்னா தவறான விஷயங்களுக்கு திருமணமான பெண்ணை இன்னொருவன் வசியம் செய்வது, விருப்பமில்லாத பெண்களை காதலியாக வசியம் செய்வது, இல்லை தகாத முறையில் அந்த பெண்களை வீணடிப்பதற்காக, இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் இதை நம்ம வேணான்னு சொல்றோம். இப்போ இந்த வசியம், இந்த வசியத்தகடு, அதுல என்னென்ன நமக்கு தேவை அப்படின்னா அந்த சம்பந்தப்பட்டவரின் காலடி மண் தேவைன்னு சொல்றோம். ஏன் இதுல என்ன, இதுல சயின்டிஃபிக்கா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அதுல அந்த காலடி மண்ணுல அவர்களுடைய அந்த மின்காந்த அலைகள், அதிர்வலைகள் இருக்கும். மின்காந்த சக்தி அந்த அதிர்வலைகள் அந்த மண்ணுல இருக்கும். அதை பயன்படுத்தி தான் நம்ம அவங்களோட வைப்ரேஷன் கால்குலேட் பண்றோம். இப்போ அதே மாதிரி கணவன் மனைவி இருவரின் துணி, அந்த இருவர் உபயோகப்படுத்திய துணிகள், அந்த இருவருடைய துணியிலும் அவர்களுடைய அந்த சக்தி அலைகள் இருக்கும். இப்போ அதை இரண்டையும் இணைத்து வைத்து அதில் சில சக்கரங்களை பிரயோகம் செய்து அதில் வசியமையை வைத்து நம்ம சில பூஜைகள் செய்யும் போது அடுத்தது அவங்க போட்டோ வச்சுக்கிறோம். அவங்களுடைய இப்போ கணவன் பிரிஞ்சு போயிட்டான் அப்படிங்கும்போது மனைவி அந்த கணவனுடைய போட்டோவை வச்சு அந்த வசிய பூஜை பண்ணும்போது இன்னும், அதாவது சதா பிரிந்து கணவன் பிரிஞ்சிருக்கானாலே இவ சதா சர்வகாலமும் கணவனை தான் நினச்சிக்கிட்டு இருப்பா. எப்போ திரும்பி வீட்டுக்கு வருவான், எப்போ குடும்பம் ஒன்றா சேருங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ அதை இன்னும் அதிகப்படுத்துற மாதிரி அந்த போட்டோவை நம்ம அந்த எந்திரத்துல வச்சு நம்ம வசிய மந்திரங்கள் சொல்லி, அந்த எந்திரமும் வசிய சக்கரம் அதில் வச்சு நம்ம வந்து வசிய பூஜைகள் செய்யும்போது அந்த என்ன சொல்லலாம் அப்படின்னாக்க அந்த டெலிபதிங்கிற அந்த ஒரு விஷயம் இங்கே வந்து அந்த டெலிபதிங்கிற விஷயம் தான் இங்கே வேலை செய்யுது. இடைவிடாமல் ஒருத்தங்களை பற்றி நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம், அவங்கள பற்றி நம்ம வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னாக்க நிச்சயமாக அவங்களுடைய மூளையில் போய் அந்த உணர்வலைகள் நிச்சயமாக நம்மளுடைய ஞாபகங்களை ஏற்படுத்தும். இதுதான் டெலிபதின்னு சொல்கிறோம். இது பாசிபிள்னா நிச்சயமாக பாசிபிள். ஒரு ஒரு நல்ல ஒரு கடுமையான ஒரு பயிற்சி பண்ணோம்னா இது நம்ம பண்ணலாம். இதை வந்து நம்ம இந்த வசியத்தில் நம்ம வந்து பிரயோகம் பண்ணுறோம். எப்படி கணவன் ஃபோட்டோவை வச்சு இந்த மனைவி வந்து இந்த மந்திரம் வசியத்துக்கு வந்து ஒரு வசிய சக்தி இருக்குது, வசிய மூலிகைகள் இருக்குது, இதையெல்லாம் வசிய மை இருக்குது. இது மூணையும் நம்ம அந்த இடத்துல வந்து நிலைப்படுத்தி நம்ம வந்து ஒரு வசிய பூஜை பண்ணும்போது நிச்சயமாக அந்த சம்பந்தப்பட்ட ஆணின் மனதில் அடிக்கடி மனைவி குழந்தைகளின் நினைவுகள் ஏற்பட ஆரம்பிக்கும். அதோடு சேர்த்து இதில் இன்னொரு விஷயம், நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இன்னொரு விஷயம் என்ன செய்கிறேன் அப்படின்னா, கார்த்தவீரியார்ஜுனன் பூஜைன்னு நான் ஒரு பூஜை சேர்த்து பண்ணி கொடுக்குறேன் பிரிந்த உறவுகளை இணைப்பதற்கு. அதாவது இழந்து போன பொருள், கைவிட்டு போன உறவுகளை வந்து திரும்ப திரும்ப நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு இந்த கார்த்தவீரியன் பூஜையும் நாங்கள் சேர்த்து பண்ணுறப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு 48 நாளைகளுக்குள்ளர அந்த பிரிந்து போன உறவுகள் ஒன்றா சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை இதை ஏற்படுத்தும். அப்போது நம்மக்கிட்ட வரவங்க கிட்ட நம்ம என்ன அட்வைஸ் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த வாய்ப்பை நீ பயன்படுத்திக்கோ, பயன்படுத்தி எப்படி ஈகோ பார்க்காம அந்த வாய்ப்பை நீ பயன்படுத்தி அவங்ககிட்ட பேசிடு, அவனை எப்படியோ உன் வசம் கொண்டு. அதுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜஸ் இருக்குது. அது அடுத்தது இந்த வசிய மந்திரங்கள், வசியமை இந்த வேலை செய்யுது. வசிய மருந்துங்கிறது வேற, அது இன்னொரு பதிவில் நான் அதை பற்றி நான் பேசியிருக்கேன். அது வந்து அந்த ஒரு கடுமையான முறையில் விஷபோஜனம் அப்படிங்கிற முறையில் கொடுக்காம நம்ம வந்து இதை சாத்வீகமான முறையில் வேற வேற விதங்களில் அந்த வசிய மருந்தை நம்ம கொடுக்கலாம். இந்த மொத்தத்தில் இந்த வசியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நல்லதுக்கு மட்டுமே பயன்படணும், பிரிந்து போன உறவுகளை இணைக்கிறதுக்கு மட்டுமே பயன்படுத்திக்கணும், தவறான முறைகளுக்கு பயன்படுத்தாதீங்க. அந்த தவறான முறைகளுக்கு இந்த வசிய மருந்தையும் வசிய மையையும் உள்ள கொடுத்து புற்றுநோயை உருவாக்கிக்காதீங்க உங்களுக்கு. இதை தெரிஞ்சோ தெரியாமலோ யாரும் இந்த தவறை செய்யாதீங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.